தமிழக பாஜக மூத்த தலைவர் இல கணேசன் சென்னையில உடல்நல குறைவால காலமாயிட்டாரு அப்படின்ற செய்தி ஒட்டுமொத்த பாஜகவினர் மட்டும் இல்ல, தமிழர்களுக்கே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான செய்தியா தான் இருக்கு. அதற்கு முக்கிய காரணம் இவர் தமிழின் மீது கொண்ட பண்பும் பற்றும் அதன் மீது அவர் வைத்திருந்த காதல் தான் இல கணேசன் மீது மிகப்பெரிய மரியாதையை ஒட்டுமொத்த மக்களுக்குமே தொடர்ச்சியாக கொண்டு வந்தது. ஒரு மனிதனுடைய மரணம் தான் அவர் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தாரு, அவர் மீது வைத்திருக்கிற அன்பு என்ன அப்படின்றத வெளிச்சத்துக்கு கொண்டு வரும். அப்படி இல கணேசனுடைய மறைவு எல்லாருக்கும் ஒட்டுமொத்த செய்தி என்ன சொல்லுதுன்னா, இப்படி ஒரு நல்ல மனுஷன் வாழ்ந்தாரே அப்படின்னு எல்லாருக்குமே உண்மையிலே கண்கள்ல கண்ணீர் வர வைக்குது. பாஜக இப்படி ஒரு தலைவரா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு தான் இருப்பாரு. ஏன்னா வரலாறை படிச்சவங்களுக்கு தெரியும், பாஜக ஒரு மாதிரி அக்ரெசிவா ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லா வார்த்தைகளை பயன்படுத்தி அது பத்திரிகையாளர்கள்ட்ட சந்திப்புலையும் சரி இல்ல ஒட்டுமொத்த மக்களிடமும் சரி ரொம்ப கோபமா காட்டமா இருக்கக்கூடிய மக்கள் ஒரு தலைவர் அப்படின்னு தான் பேர் எடுத்திருப்பாங்க. ஆனா இல கணேசன் தொடர்ச்சியாக எப்பயுமே தன்னுடைய இறுதி நொடி வரையுமே ஒரு மென்மையான போக்கை கையாண்டு கொண்டு வந்திருந்தாரு. இவரோட ஆரம்ப கட்ட காலத்தை படிச்சு பார்த்தவங்களுக்கு தெரியும், இப்படிப்பட்ட ஒருத்தரை தமிழ்நாடு வந்து எப்படி வந்து கண்டுகொள்ளாம இருந்தது. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு அன்சங் ஹீரோ தான். ரொம்ப மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சார் அரசியல்ல அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா அவருடைய இறுதி நாட்களை ஒரு மிகப்பெரிய உச்சத்தை தொட்டார்.